உங்கள் பேர் என்னங்கம்மா?
எனக்கு கற்பக சுந்தரி சார். எனக்கு வந்து லங்ஸ் ப்ராப்ளம். எனக்கு வந்து கோல்டு சார்.
எந்த மாவட்டங்கம்மா?
புதுக்கோட்டை மாவட்டம் சார்.
புதுக்கோட்டை மாவட்டம். சரிங்கம்மா. என்ன வயதுங்கம்மா?
36ங்க சார்.
36. ஓகே. உங்களோட ப்ராப்ளம், அதாவது இந்த மருந்து என்ன மருந்து வாங்கியிருக்கீங்கம்மா?
லங்காடு சார்.
லங்ஸ் கார்டு, நுரையீரல் காப்பான். Okay okay.
ம்.
வாங்கி எத்தனை நாள் இருக்குமா? எவ்வளோ நாள் இருக்கும்?
வாங்கி ஒரு மண்டலம் முடிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டாவது மண்டலத்துக்கு வாங்கி ஸ்டார்ட் பண்ணி இப்போ 3-4 நாள் ஆகுது சார்.
48 நாள் முடிஞ்சு ரெண்டாவது மண்டலம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. கரெக்டுமா?
ஆமாம்.
ஓகேம்மா. ஓகே. இப்போ மருந்து வாங்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டே 1 ப்ராப்ளம் என்னவா இருந்ததுமா? இன்னைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கம்மா. அந்த டிஃப்ரென்ஸ் சொல்லுங்கம்மா. What is the difference?
முன்னாடி இருந்ததுக்கு இப்போ எவ்வளோதான் பெட்டராக இருக்குது சார். அதாவது வந்துட்டு ஒரு 10 ஸ்டெப்பு நடக்க முடியாது, மூச்சு திணறல் வரும்.
மூச்சு திணறல். ஓகே. வீசிங். ஓகே.
லைட்டாக தண்ணி வந்துட்டு எங்கள் வீட்டில் குடிக்கிற தண்ணியை தவிர மற்ற தண்ணி மாற்றி குடித்தேன் அப்படின்னா உடனே சளி பிடிச்சிட்டு இருமல் வந்துடும். இருமல் வந்துச்சுன்னா 15-20 நாளைக்கு இருக்கும் சார்.
ஆ ஆ 15-20 நாளைக்கு.
இளப்பு வந்துடும்.
ஆ ஓகே ஓகேம்மா. இழப்பு. ஓகே.
இளப்பு வந்துடும்.
ம்.
சளி பிடிச்சிக்கிட்டு மூச்சு விட முடியாது, நடக்க முடியாது, பேச முடியாது.
ஆ ஆ ஆ.
அதெல்லாம் இப்போ ஓரளவு ஓகே சார்.
இப்போ அதே மாதிரி தண்ணி மாற்றி குடித்தா உங்களுக்கு சளி பிடிக்குதாம்மா?
தண்ணி இன்னும் மாற்றி குடிக்கல சார். ஆனால் தலைக்கு தண்ணியை ஊற்றிட்டனாலே எனக்கு உடனே சளி பிடிச்சிருது சார். ஆனால் இப்போ இந்த மருந்து சாப்பிட்டதுக்கப்புறம் 2 மாதம் வந்துட்டு தலை குளித்து தலைக்கு தண்ணி ஊற்றி அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை சார்.
பரவாயில்லம்மா. ஓகேம்மா. அப்போ அந்த இழப்பு வாங்குறது, அந்த மூச்சு திணறல் இருக்கிறது அதுமா?
அதெல்லாம் வந்துட்டு கம்மியாக இருக்குங்க சார். ரொம்ப சிவியராக முன்ன, அதாவது மருந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இல்லை இப்போ.
சரிம்மா சரிம்மா. இந்த மருந்து வாங்கினது பரவாயில்ல, உபயோகமாக இருக்கிற மாதிரி நினைக்கிறீங்களாம்மா? எப்படிம்மா?
பெட்டராக தான் சார் இருக்குது.
சரிம்மா சரிம்மா. இந்த மருந்து வாங்கலாமா வேணாமான்னு யோசிக்கிறவங்களுக்கு நீங்கள் என்னம்மா சொல்ல வரீங்க?
கண்டிப்பாக அது வந்து யோசிக்கக்கூடிய விஷயமே இல்லை சார். நம்பி செய்யலாம், நம்பி சாப்பிடலாம், நல்லா இருக்கும். நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது, நல்லா இருக்கும்.
சரிம்மா சரி
என்னைய கேட்டால் அதான் சார் சொல்லுவேன். எனக்கு பண்ணின ஒரு இதுக்கு வந்துட்டு எனக்கு பெட்டராக இருக்குது சார் எல்லாமே.
சரிம்மா சரிம்மா. எங்களுடைய சாய் ஆயுர்வேதிக் ஹெர்பல்ஸுடைய லங்ஸ் கார்டு வாங்கி பயனடைஞ்சிருக்கீங்க. வாழ்த்துக்கள்மா. இன்னும் நல்லா பயனடைஞ்சு முழுமையாக நீங்கள் குணமாகணும்னு சொல்லி நான் வாழ்த்து சொல்கிறேம்மா.
Thank you sir.
இறைவனை வேண்டிக்கிறேம்மா.
சரிங்க சார், thank you sir.
நல்லது நல்லதும்மா.